நவம்பர் 11 பத்ரிஜி பிறந்த தினம். 2019ஆம் ஆண்டு முதல் அன்றைய நாள் தியான தினமாக கொண்டாடி வருகிறோம். நமது அகத்தியர் மகா பிரமிட் சேத்திரத்தில் நவம்பர் மாதம் 11ஆம் நாள் பத்ரிஜியின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை தியான தினத்தை சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. காலை 5 மணி முதல் மாலை 7 மணி வரை கோலாகலமான திருவிழாவாக கொண்டாட இருக்கிறோம். காலை 10 மணி முதல் 12 மணி வரை இசையுடன் கூடிய தியானமும் கிறிஸ்டலுடன் கூடிய தியானமும் நடைபெற உள்ளது. மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை global meditation teacher Pradeep Vijay அவர்களின் Meditation மெசேஜ் மற்றும் விஸ்டம் ஷேரிங் நடைபெறும். 1 மணி முதல் 2:30 மணி வரை பல்சுவை விருந்து அளிக்கப்படும். 2:30 மணியிலிருந்து 3:30 மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். 3:30 மணியிலிருந்து 5 மணி வரை மூத்த பிரமிட் ஆசான்களின் அனுபவங்கள் பகிரப்படும். 5:30 மணியிலிருந்து 7 மணி வரை இசையுடன் கூடிய தியானம் நடைபெறும். அனைத்து தியானிகளும் இதில் பங்கு பெற்றிடுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
PMC நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் லதா சந்திரசேகர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணலாம் உங்ககிட்ட அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன விஷயந்தான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னன்னு கேட்டால், ஸ்பெண்ட் பண்ணுறது, வேஸ்ட் பண்ணுறது ரெண்டும் என்னன்னு கேட்டால், செலவழித்தல், விரயமாக்குதல் தமிழில். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், என்ன புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு தியானம் பண்ணுறோம். நமக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தெரியாமல் நிறைய தவறுகள் செய்வோம். நமக்கு வந்து இது தவறுன்னு தெரியாது, ஆனால் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து இனிமேல் நம்ம யோசிக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் டைம், காலம். அப்போ என்ன ஆகும், டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. டைமை வந்து காலத்தை செலவழிக்கலாம், விரயமாக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், டைம் இருக்குப்பா எனக்கு, நல்லா இன்னைக்கு தூங்க போகிறேன், நல்லா இன்னைக்கு ஒரு ஹாலிடே வந்தது, நல்லா உட்காந்து 3 மணி நேரம் மத்தியானம் தூங்குவேன், ராத்திரி தூங்குவேன். இது என்ன அர்த்தம்? ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், என்னோட செஷன் எல்லாத்துலேயும் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டால், காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் காலம் உயிர் போன்றது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பொன் இல்லாமல் வாழ்ந்துடலாம்னு பெரிய விஷயமே கிடையாது. சாப்பாடு இல்லாமல் தான் வாழறது கஷ்டம். ஆனால் காலம் உயிர் போன்றது. ஏன்னா போனால் திரும்பி வராதது காலம்தான். நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், 1 ஹவருக்கு முன்னாடி அந்த டயத்தை வான்னா வருமா? அப்போ வந்து இந்த நொடி தான் நமக்கு அப்படின்னு இருக்கும்பொழுது அந்த காலத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல், விரயமாக்காமல் அதை நல்ல வழியில் செலவழித்தோமானால், நல்ல வழியில்னா என்னன்னு கேட்டால், காத்தால எழுந்து நல்ல ஒரு தியானம் பண்ணோம், நல்ல உடற்பயிற்சி பண்ணோம். நீங்கள் வந்து எவ்ரி 3 ஹவர்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. இந்த 3 மணி நேரம் நான் எது எது வேஸ்ட் பண்ணேன், எந்தெந்த டைம் நான் வேஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். அந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஐயோ இதெல்லாம் அடுத்த நாள் வந்து அந்த தவறு வந்து நம்ம செய்யாமல் வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். விரயமாக்குது அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத விஷயங்கள் பார்க்கறது, சும்மா உட்காந்து சும்மா போர் அடிக்குதுன்னு நான் யார்ட்டையாவது பேசின்னு இருக்கேன். 1 hour நீங்கள் பேசி பாருங்க யார்ட்டையாவது, எவ்வளோ உங்களுக்கே டயர்ட் ஆகும். அது என்ன, அதில் ஏதாவது ஒரு விஷயம் பிரயோஜனம் இருந்ததா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து முதல் பாயிண்ட். இது ஃபஸ்ட்டு காலம் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தை. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் நிறைய ஃபுல்லாக யார் கையில் பார்த்தாலும் இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். திருப்பி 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 ஒரு அடிக்ட் ஆகிட்டோம். அது என்ன ஆகும்னா நம்மையும் அறியாமல் நம்மளுடைய வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், அதுக்கு அது வந்து நம்மளை வந்து இது பண்ணிடுச்சு, டாமினேட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. ஏன் எல்லார் கையிலையும் திருப்பி திருப்பி நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய பாருங்க. இன்றைக்கும் எப்பயாவது ஒரு வாட்டி பார்க்கலாம், பார்க்க வேண்டான்றதெல்லாம் கிடையாது. திரும்ப ஃபார்வர்ட் மெசேஜஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யும்பொழுது என்னென்னா நம்ம விரயமாக்குறோம். அதனால் நம்ம அந்த காலத்தை வந்து ஒரு பிளான் பண்ணி, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் அவருக்கும் 24 மணி நேரம் தான், நமக்கும் 24 மணி நேரம் தான். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு டைமே போதலை. நீங்கள் யாரையாவது தியானத்துக்கு கூப்பிடுங்க, என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் எல்லா வேலை கடமையெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படிம்பாங்க. தவறு இது. நமக்காக ஏதாவது செஞ்சுருக்கோமா, நம்ம ஆன்மா வளர்ச்சிக்காக நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய ஆன்மாவுக்கு போடும் உணவு தான் தியானம். உடம்புக்கு பிடிச்ச விஷயம் செய்கிறோம், மனசுக்கு பிடிச்ச விஷயம் செய்கிறோம். ஆன்மான்னு சொன்னால் என்ன அப்படின்னு தான் கேட்குறோம். அதனால் இந்த காலத்தை விரயமாக்காமல் நல்ல வழியில் செலவு செய்ய வேண்டும் அப்படின்றது முதலான ஒரு கருத்து. அதுக்கப்புறம் எல்லா விஷயமுமே ஒவ்வொன்றுமே எனர்ஜி குறையும் நமக்கு. பேச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலே ஒரு பேச்சு அப்படின்னு சொன்னால் தேவையோ தேவையில்லையோ நிறைய விஷயங்கள் பேசு, ஒவ்வொன்றுமே எனர்ஜி கம்மியாகும். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம அந்த கண்ட்ரோலில் கொண்டு வரல அப்படின்னு சொன்னால் அந்த ஆற்றல் போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த பேச்சு அப்படின்னா புத்தர் அஷ்டாங்க மார்க்கத்திலே என்ன சொல்லியிருக்காருன்னா ரைட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியான வார்த்தைகள், சரியான பேச்சு, யுக்த பாஷா அப்படின்றார் பத்ரிஜி. யுக்த பாஷானா என்னன்னு கேட்டால் சரியான பேச்சு, தேவையில்லாத பேசுறது, காசிப்ஸ் பேசுறது, அதுக்கப்புறம் வார்த்தைகள் வந்து ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு வார்த்தைகளை வச்சு பேசுறது, அது இது எல்லாமே ஒரு கர்மாலையும் போகும். யாரையாவது பார்த்து தேவையில்லாமல் கமெண்ட் அடிக்கிறது, அது மாதிரி பண்ணும்பொழுது என்னன்னா அந்த டயத்தில் நமக்கு இதெல்லாம் நம்ம தெரியாமையே செஞ்சுட்டு இருப்போம். இது என்ன பெரிய விஷயம், யாரையாவது பார்த்து நீ ஏன் இப்படி அவனை பாரு அப்படி இருக்கான், குண்டா இருக்கான், ஒல்லியாக இருக்கான், கருப்பாக இருக்கான், எவ்வளவோ கமெண்ட்ஸ் கொடுப்போம். இது எல்லாமே ஒரு மோசமான ஒரு விஷயம். அந்த பேச்சை கூட வந்து என்ன ஆகும் நமக்கு வந்து அந்த பேச்சை கூட நம்ம வந்து செலவு பண்ணுறதுன்றது விரயமாக்குறது, அதுவும் அதில் இருக்குது நமக்கு. அப்போ எவ்வளவு நல்லா பேசலாம் அப்படின்னு கேட்டால் அந்த வார்த்தைகளில் கூட நல்ல அற்புதமான வார்த்தைகள், தேர்ந்தெடுத்த வார்த்தை, ஒரு அவ்வளவு அழகாக அவங்கவுங்க லாங்குவேஜில் அவ்வளோ அற்புதமாக நம்ம பேசணும். யாரையுமே நம்மளுடைய வார்த்தைகள் காயப்படுத்தக்கூடாது. அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால் அந்த டைம் நமக்கு வந்து அவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்படுவாங்கன்னு யோசிக்கணும். அப்போ அந்த பேச்சை கூட நம்ம விரயமாக்கக்கூடாது. அதுக்கு தான் என்ன சொல்கிறார் பத்ரிஜினா, மௌனம் மிகச்சிறந்த ஒரு இது வழி என்னன்னு கேட்டால் மௌனமாக இருங்க.
நிறைய நேரம் மௌனம் கடைபிடிங்க. எனக்கு வந்து எப்போ தேவையோ அப்போ பேசலாம். சும்மா உட்காந்து பேசாமல் நம்ம பேசிகிட்டே இருக்கணும். வாரத்தில் ஒரு நாள் மௌனம் இருந்து பார்த்தால் வந்து என்ன ஆகும்னா அந்த ஆற்றல் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசுகிற வார்த்தைக்கே யோசிப்போம். எத்தனையோ மாஸ்டர்ஸ் 40 நாள், பத்ரிஜி ஒரு வருஷம் இருந்திருக்காராம். யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷம் மௌனம் இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அற்புதமான விஷயம். நம்ம அவர்கிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை வந்து நம்மளோட PSSM 18 principles இருக்க 18 கொள்கைகள், அதை ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம தியானத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் அதை ஃபாலோ பண்ணுறோமா நம்ம அப்படின்னு செல்ஃப் செக் நம்ம பண்ணிக்கணும். அது மாதிரி இந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அடுத்தது முக்கியமான விஷயம் பணம். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, எவ்வளோ பணம் இருந்தாலும் போதலப்பா, இப்போ இருக்கிற இதுக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் போதும். எல்லாரும் சொல்கிற விஷயம், மாதத்துக்கு 1 லட்சம் சம்பளம் இருக்கவங்களும் போதலைன்னு தான் சொல்கிறாங்க, 2 லட்சம் இருக்கவங்களும் போகல. ஏன்னு கேட்டால் ஆடம்பர வாழ்க்கை வந்து அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். பணத்தை கூட வந்து என்ன ஆகும்னா ஸ்பெண்ட் பண்ணலாம், விரயமாக்கக்கூடாது. விரயம்னா என்ன அர்த்தம்னா தேவையில்லாத பொருட்கள், வீட்டில் இருக்கிற பொருளே வந்து அந்த வீடு சின்ன வீடாக இருந்தால் அது ஃபுல்லாக இருக்கும் சாமான்கள், தேவையோ தேவையில்லையோ எல்லாமே. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 4 பேர் வந்து வருஷத்துக்கு 2 ட்ரெஸ் வாங்குவாங்க, ஏதோ ஒன்றுத்துக்கு அது வச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் குமிஞ்சு கிடக்கு. ஒரு மிக்சி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ன்றதுனால சொல்கிறேன் நான், ஒரு மிக்சி அப்படின்னு சொன்னால் 2-3 இருக்கும். ஏன்னா இந்த மாடல் நல்லா இருக்கா, அது அதனால் இதை வச்சுக்கலாம், இதை வச்சு அது மாதிரி இது எல்லாமே என்ன ஆகும்னா வீட்டோட எனர்ஜியே போக்கும். தேவையில்லாத டம்ப் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, வீட்லேயே எனர்ஜி இருக்காது கண்டிப்பாக. அதனால் அது மாதிரி பணத்தை வந்து அது என்ன ஆகும்னு சொன்னால் நிச்சயமாகவே அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து எல்லாருமே கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா நானும் பண்ணியிருக்கிறேன் இதை தவிர, அதுதான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால் இந்த இருக்கிறவங்களுக்கே திருப்பி திருப்பி ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறது, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகுமா யூஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவ்வளோ கொடுக்கறது, இது எல்லாமே பணத்தை வந்து விரயமாக்குறது. ஏன்னு கேட்டால் பணம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட்டால் தான் அந்த பணம்ன்றது வரும். எல்லாருமே அந்தந்த இதில் இருக்கிறவங்க அவங்கவுங்க கஷ்டப்பட்டால் தான் பணம்ன்றது வரும்பொழுது அந்த பணத்தை விரயமாக்குற உரிமை நமக்கு கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், நிறைய நிறைய தர்மங்கள் பண்ணுறதுக்கும் நம்ம தியானமாக யஜ்யத்துக்கு வருது, இந்த மாதிரி கிஃப்ட்டு இந்த வந்து கொடுக்கணும்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். யாருக்காவது நீங்கள் ஒரு வெட்டிங் டே வருது, பர்த்டே வருது, இந்த கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா ஒரு மரம் நடலாம். இயற்கை யோசிச்சு பாருங்கள், இந்த இயற்கைக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேரில் ஒரு செடி வாங்கி கொடுங்க, அதை வந்து நட்டு வைக்கலாம். அது அப்போ அந்த வந்து நம்ம ஒரு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறது, நல்ல நல்ல புக்ஸும் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம் படிக்கிறதுக்கு. இது எல்லாமே என்னென்னா பணத்தை வந்து செலவு பண்ணுறது. பணம் வந்து செலவு பண்ணலாம், தவறே கிடையாது. இப்போ இயற்கையான இடங்களுக்கு போய் அந்த மாதிரி சூழ்நிலைகளை போய் பார்க்கறது, அந்த மாதிரி பணம்ன்றது ஒரு நாளும் விரயமாக்குற விஷயம் கிடையாது, அதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதனால் தேவையில்லாத பொருட்கள் வாங்கக்கூடாது. தேவையில்லை நிறைய வந்து ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்றது எனர்ஜி ஃபுட்டு கிடையாது. வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அதே நீங்கள் வெளியில் போய் எப்போ பாரு, அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உடனே ரெடி டு ஈட் எல்லாம் ஆர்டர் போடுறாங்க, சாப்பிட்றாங்க. இது இந்த மாதிரி ஒரு ஆடம். ஏன்னு கேட்டால் வீட்டில் ஒரு சின்ன விஷயம் செய்கிறதுக்கு ஒரு 10 ரூபாய் ஆன விஷயம் நீங்கள் 100 ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இதுவும் தவறான ஒரு விஷயம். பணத்தை கண்டிப்பாக விரயமாக்கக்கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் எண்ணங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எண்ணம் கூட பார்த்திங்கன்னா எண்ணத்தை செலவு பண்ணலாம், விரயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எண்ணம்ன்றது என்னென்னா நிறைய திங்க் பண்ணுவோம், நிறைய அது பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். பயம், அந்த பயத்தால் தேவையில்லாத, ஏன்னு கேட்டால் அந்த பயம், கோபம், இது எல்லாமே என்ன ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட உடம்புல இருக்க அத்தனை ஆர்கன்ஸையே பாதிக்கும். நீங்கள் கோபப்பட்டுட்டு ஒருத்தர் மேலே அதுக்கப்புறம் நார்மல் நிலைக்கு வரணும்னா 8 hours ஆகுமா? இது சயின்ஸ் இது. அப்போ யார் மேலேயே கோபப்பட்டு நம்ம உடம்ப நம்ம கெடுத்துக்கலாமா? எண்ணங்களும் அந்த மாதிரி தான். என்றைக்கும் யாரோ ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க, நம்மளை திட்டியிருப்பாங்க, ஏதோ பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம மனசுக்குள்ளே அப்படியே வஞ்சம் வச்சுட்டு அந்த மாதிரி எண்ணங்கள் செய்ய செய்ய எண்ணங்கள் அது மாதிரி இன்னொன்று எந்த இதுவும் இருக்காது. எனக்கு இந்த வியாதி வந்துருச்சா, அந்த வியாதி வந்துருச்சா அப்படின்னு ஒரு பயம், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே கூட அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் நல்ல ஒரு எண்ணங்கள் வச்சுக்கலாம். நம்ம என்னன்னு கேட்டால் நிறைய பேர் தியானம் போய் சேரணும். நிறைய நம்ம தியானத்துக்கு வந்துட்டோம். பத்ரிஜி சொன்ன மாதிரி உலகமே தியானமாகணும். சங்கல்பங்கள் கூட நம்ம வந்து உலக அமைதிக்காக, சமுதாயத்திற்காக அப்படி வச்சோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த ஒரு விஷயம். அது மாதிரி அந்த எண்ணங்கள் அப்படின்னு மிராக்குலஸ் தாட் அப்படிம்பாங்க, நல்ல அதி அற்புத எண்ணங்கள். அது வந்து அந்த எண்ணம் என்ன, அந்த அதி அற்புத எண்ணம்னா உலகம் ஆயிடும் சீக்கிரமா, உலகம் சைவமாக கண்டிப்பாக மாறியாச்சு மாறியாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதற்காக நம்ம வந்து பாடுபட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வச்சுக்காம நான் சொன்னேன்ப்பா, அவங்க எங்கே கேட்டாங்க, அவங்க வரமாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா நினச்சிப்போம். அப்போ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் எண்ணங்கள் கூட பார்த்திங்கன்னா அந்த அந்த எண்ணத்தை வந்து விரயமாக்காமல் நல்ல எண்ணங்களாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 அற்புதமான ஒரு ஆற்றல் வந்து நமக்கு அதுக்கப்புறம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் உணவு அப்படின்னு சொல்லும்பொழுது இதுவுமே நம்ம ஃபுட்டுக்குன்னு நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் நல்ல கொஞ்சமாக வேணும் போது அதுக்காக இவ்வளோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியோ செஞ்சோ ஒரு வீட்டில் அது எல்லாமே விரயமாக்குற விஷயம். நம்மளுடைய தேவையில்லாத நாம் சாப்பிடும் ஒவ்வொரு கவளமும் இன்னொருத்தருடைய உணவு அப்படின்றத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அது கண்டிப்பாக இருக்குது. பாதி சாப்பிட்றது பாதி தூக்கி போடுறது, இதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதனால் விரயம் செய்யக்கூடாது. நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுங்க, செலவு பண்ணி சாப்பிடுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எக்ஸ்ட்ராவாக பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது விரயம். இதே மாதிரி தான் வந்து தியானமும் நம்ம இது கொண்டு வர்றது என்னன்னு கேட்டால் தியானம். தியானம் பண்ணும்பொழுது என்னன்னு கேட்டால் தியானத்தையும் தியான சக்தியையும் செலவு செய்யலாம், விரயமாக்கக்கூடாது. தியான சக்தி அப்படின்னா என்னன்னு கேட்டால் நல்ல புக்ஸ் படிக்கணும். நல்ல புக்ஸ் படித்து நல்ல நாலேஜ், சத்சங்கம் அட்டன் பண்ணி நல்ல நாலேஜ் வச்சுன்னு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், அந்த தியான சக்தியை தேவையில்லாத திருப்பி நான் அப்படி தான் இருப்பேன். யோசிச்சு பாருங்களேன். திருப்பி நான் வந்து அதே மாதிரி திருப்பி நான் டயத்தை வேஸ்ட் பண்ணுவேன், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. அதனால் தியானம் நம்ம இதே மாதிரி தான் பத்ரிஜி நினச்சிருந்தாருன்னா யோசிச்சு பாருங்கள். பத்ரிஜி வந்து எத்தனை பேர் சைவமாகும், உலகமே இப்போ பத்ரிஜி கிட்ட இருக்குது, உலகத்தையே மாற்றிருக்காரு. எத்தனை கோடி மக்கள் வந்து தியானம் பண்ணுறாங்க. அவர் அந்த தியான சக்தியை அவர் ஒரே ஒரு ஆளுக்கு தியானம் சொல்லித்தரணும் அப்படின்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டில் போய் படுத்திருந்து காத்தால எழுந்து ஃபஸ்ட் படிச்சு பெஸ்ட்டு போய் சொல்லி தருவாராம்.
எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மகான் நம்ம கூட இருந்திருக்காரு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த எத்தனை புக்ஸ் படிக்க சொல்லி, சுவாத்தியாயம் அப்படின்றது உண்மையிலே எனக்கு கூட தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நான் புக்ஸ் எல்லாம் படித்ததே கிடையாது. அந்த மாதிரி சுவாத்தியாயம் அப்படிங்கும்போது எவ்வளோ மகான்கள் புக்கு படிக்கிறோம், எவ்வளோ நல்ல விஷயங்களை கற்றுக்குறோம். அவர் 1,00,000 புக்கு படிச்சிருக்காராம். அவருக்கு எவ்வளோ விஷயங்கள், அதுக்காக அவர் வந்து குடும்பத்தில் இருந்து தான் இத்தனை விஷயங்களும் செஞ்சார். ஆனால் நம்மளாலேயும் எல்லாமே முடியும். அந்த தியான சக்தி வந்து அவர் வந்து எவ்வளோ பிரபஞ்சத்துக்கே சொல்லி கொடுத்துருக்காரு. எவ்வளோ அற்புதமாக, எவ்வளோ எளிமையாக எத்தனை பேரை உருவாக்கியிருக்காரு, எத்தனை குருமார்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த தியானத்தை கூட நம்ம தியான சக்தியை, நாம் பெற்ற சக்தியை என்ன பண்ணலான்னு சொன்னால், இல்லை நம்ம இன்றைக்கி 3 மணி நேரம் தியானம் பண்ணியிருக்கோம், நம்ம பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், நிறைய பேசக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது, மற்றவங்களோட மற்ற வாழ்க்கையில் நான் இன்டர்ஃபியரன்ஸ்னு முக்கியமான ஒரு விஷயம், அதில் போய் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி வச்சு நல்ல ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம. ஆனால் அதே அட் the same time செலவு பண்ணுறது தியானத்தை பண்ணி சக்தி எப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு சொல்லித்தர்றது, நிறைய பேருக்கு புக்ஸ் படிக்க சொல்லித்தர்றது, தியான பிரச்சாரம் செய்கிறது. என்ன பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு வந்து தியானம் கற்றுக்கோங்க, தியானம் செய்யுங்க, தியானம் சொல்லித்தாங்க, தியானம் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது சர்வீஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வருவார். சர்வீஸ் அப்படின்னாலே என்னன்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் எவ்வளோ மாஸ்டர்ஸ் எல்லாருமே செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய பேருக்கு தியானம் சொல்லித்தரணும், நிறைய சத்சங்கங்கள் அட்டன் பண்ண வைக்கணும் அவங்க எல்லாரையும், நிறைய கோவில்கள், அது மாதிரி குழந்தைகளுக்கு தியானம் அப்படின்றது கண்டிப்பாக போய் சேரணும். கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே ஒரு செடிக்கு வந்து நட்ட உடனே நமக்கு வந்து அந்த வேருக்கு தான் தண்ணி விடுறோம் இல்லையா, அதனால் அந்த குழந்தைங்களுக்கு தியானத்தை சொல்லித்தர்றது. இந்த மாதிரி தியான சக்தியை விரயமாக்காமல் நல்லது, நம்ம நல்லது செய்ய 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 என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி மற்றவங்களுக்கும் நல்லதை கொடுக்கும், நமக்கும் நல்லதை கொடுக்கும். நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் அவுட்புட்டாக வரும் இல்லையா. அப்போ அந்த இன்புட் வந்து நல்ல விதத்தில் கொடுத்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செலவு செய்யலாம், விரயமாக்கக்கூடாது. இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே எப்படி வரும்? நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க மேடம், ஆனால் எங்களுக்கு எப்படி இதெல்லாம் வரும்னு கேட்டால் தொடர்ந்து தியானம், நம்பிக்கையோட டெடிக்கேஷன்ன்றது, தியானத்தை தவம் மாதிரி செய்யணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தவம் மாதிரி அந்த தியானத்தை வந்து நீங்கள் வந்து வந்துட்டோம் தியானத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கையோட நம்புனா கல்லும் கடவுள், நம்பலைன்னு சொன்னால் இந்த கடவுள் எதுத்த வந்தாலும் தெரியாதும்பாங்க. அந்த மாதிரி நம்பிக்கையோட நமக்கு நல்ல விஷயம் கிடச்சிருக்கு செய்வோம், இதுதான் நம்மளுடைய ஆன்ம ஞானத்தை பெருக்கிற வழி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் விரயமாக்க மாட்டோம், நல்ல வழியில் செலவு செய்வோம். இதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வாழ்க்கை வந்து அற்புதமாக, சந்தோஷமாக, கோலாகலமாக என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்னு சொன்னால் தியானம் மட்டும்தான். Thank you so much.